அன்பார்ந்த யூடியூப் நேயர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனைவியை சமாளிப்பது எப்படி என்ற தலைப்பில் நமது மூணாவது வாரத்தை கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். முதல் வாரம் கணவன் மனைவி ஆஃபீஸில் வேலை செய்வது எப்படி என்பதை, எப்படி வேலை செய்து நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ஃபஸ்ட்டு தலைப்பாக பார்த்தோம். இரண்டாவது தலைப்பு ஹவுஸ் ஒய்ஃபும் கணவனும், வேலைக்கு போகக்கூடிய கணவனும் எப்படி அன்பை நெருக்கமாக பரஸ்பரமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று இரண்டாவது வாரம் என்ற தலைப்பில், அந்த தலைப்பில் பார்த்தோம். ஹவுஸ் ஒய்ஃபும் கணவனுடைய தலைப்பில் பார்த்தோம். மூன்றாவதாக இந்த வாரம் நம்ம குடும்பத்தில் பண நெருக்கடி எப்படி ஏற்படும் சமயத்தில் நாம் எப்படி அதை சமாளித்து நாம் ரெண்டு பேரும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல், ஈகோ பிரச்சனை இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல் நமக்குள்ளே அனுசரித்து நம்ம எப்படி அதை எதிர்கொண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி எதிர்கொண்டு சமாளிக்க வேண்டும் என்ற தலைப்பு மூன்றாவது தலைப்பாக இந்த வாரம் பார்க்க போகிறோம். அதில் மூன்றாவது தலைப்பு, அதாவது பண நெருக்கடி எப்படி நடைபெறுகிறது, எப்படி வருது, யாரால் வருது, போன மாதம் எப்படி செலவு செஞ்சோம், இப்படி எப்போ எப்படி இந்த பண நெருக்கடி வந்துச்சு அப்படின்னு ஃபஸ்ட்டு கருவு எதுலேருந்து வந்து நமக்கு அந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறத ஆராய வேண்டும். முதலில் ஆராய்ந்து அதில் இது கொண்டு தான் நமக்கு பண நெருக்கடி ஏற்பட்டது என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இது கணவனும் செலவு செய்திருக்கலாம், மனைவியும் செலவு செய்திருக்கலாம். இப்போது ஆஸ்பத்திரி அதாவது மருத்துவ செலவு ஏற்படுகின்றது என்பது இயல்பு. அதை வந்து நம்ம வந்து கருத்தில் கொள்ளக்கூடாது. அது எதிர்பாராத விதமாக வரக்கூடிய ஒன்று. ஆனால் வேணுமென்றே நம்ம செலவு செய்வது, ஆடம்பரமாக செலவு செய்வது, ஆசைப்பட்டு சில பொருட்களை வாங்கி நம்மளால் சமாளிக்க முடியாமல், டியூ கட்ட முடியாமல், அதாவது ஃபைனான்ஸில் வாங்குறது, இஎம்ஐயில் வாங்குறது, வாங்கிட்டு நம்மளால் டியூ கட்ட முடியல, பல பிரச்சனை, நெருக்கடி, இது அந்த சம்பளம் வாங்குறதுல பாதி டியூவுக்கு போயிடும். அதில் வந்து நம்ம வந்து இந்த மாதத்தை குடும்பத்தை நடத்த முடியாது. அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும். உன்னால் தான் நான் ஆசைப்பட்டு இதை வாங்கினேன், அதை வாங்கினேன், இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, இப்போ நம்மளால் குடும்பத்தை கொண்டு போக முடியல, டியூ கட்ட வேண்டியதாக இருக்குது, 2ஆம் தேதி 3ஆம் தேதி ஆனால் டியூ டேட் வந்தது, பேங்க்கில் இல்லைன்னா காசு எடுத்துருவான், அதுக்கு ஃபைன் போடுவான், இப்படி பல பிரச்சனை ரெண்டு பேருக்கும் வரும். ஏன்னா அப்படி வரும்போது ரெண்டு பேரும் சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம டியூ கட்டுறதா அவங்க டியூ கட்டி பல பிரச்சனைகளில் சமாளிக்க வேண்டியிருக்கும். அப்போ தான் நம்ம வந்து அதுக்கு கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் நம்ம அதை வந்து எதிர்கொள்ள வேண்டும், அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த பிரச்சனைகள் இல்லாமல் அதை நம்ம எதிர்கொண்டு செயல்பட்டு கொண்டு போய் கொள்ள போகணும். அப்போ என்ன செய்கிறது அப்படின்னா.